சுய விளம்பரத்துக்காக கார் பந்தயம் நடத்துவதா என விடியா அரசுக்கு அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார் சேலம் மாவட்டம் ஓமலூரில் செய்தியாளர்களை சந்தித்த கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி மக்களை பற்றி சிந்திப்பதை விட கார் பந்தயம் முக்கியமா என பொம்மை முதல்வர் மீது கடும் விமர்சனங்களை முன்வைத்தார் அதை சரி தலையாட்டிக் கொண்டிருந்தார்கள் இப்பொழுதுதான் கொஞ்சம் மக்களுடைய சிந்தனை மக்கள் மீது அக்கறை கொண்டு இப்படிப்பட்ட எதிர்ப்பு தெரிவித்துக்கிறார்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு அதிமுக ஜாதிக்கும் மதத்திற்கு அப்பாற்பட்ட கட்சி எல்லா மதத்தையும் சமமாகத்தான் கருது எல்லா ஜாதியும் சமமாகத்தான் கருது இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு சார் தொடர்ந்து அண்ணாமலை அதாவது முன்னாள் அமைச்சர்களையும் சரி உங்களையும் சரி கடுமையாக விமர்சித்து வராது சார் அது ஒன்று தானே வேற வேற என்ன செஞ்சுருக்காரு அவரு சொல்லு பார்க்கலாம் இந்த மைக்கு கண்டா அவருக்கு வியாதி மாதிரி மைக்கு கண்டா உடனடியாக பேட்டி கொடுப்பார் விமானத்தில் ஏறும்போது ஒரு பேட்டி கொடுப்பார் இறங்கும்போது போது பேட்டி கொடுப்பார் ஆகவே எல்லாரும் உழைத்து பதவிக்கு வந்தவர்கள் உழைக்காமல் பதவிக்கு வந்து ஒரே தலைவர்னா பாரதிய ஜனதா கட்சி தலைவர் கொடுத்திருந்தாங்க அவர் என்ன உழைப்பு கொடுத்தாரு இந்த பாரதிய ஜனதா கட்சிக்காக அந்த பாரதிய ஜனதா கட்சியில் எத்தனை பேர் முன்னணி தலைவர்கள் இருந்தாங்க அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல இவர் ஏதோ வழியில் தலைவர் பதவி பெற்றார் அதை வைத்து கொண்டு இன்றைக்கு தலகால் புரியாமல் ஆடிக்கொண்டிருக்கின்றார் நாங்கள்லாம் இந்த கட்சிக்கு ஒன்று சொன்னால் எங்களுக்கெல்லாம் எந்த பின்புலமும் இல்லை ஒரு கிளைச்சாளர் வந்து ஒன்றிய பொறுப்பில் இருந்து மாவட்ட பொறுப்பிலிருந்து மாநில இருந்து வந்தோம் எம்எல்ஏ எம்பி அப்புறம் அமைச்சர் அப்புறம் தான் முதலமைச்சராக வந்தோம் ஆக கட்சிக்கு பொதுச்சேலாக வந்தோம் எடுத்த உடனே வந்துடல ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் பிறகு தான் இந்த நிலைக்கு வந்திருக்கிறோம் அதனால் ஒவ்வொரு பகுதியிலும் என்னென்ன பிரச்சனை இருக்குதுன்னு நன்றாக தெரியும் கட்சியிலும் சரி மக்களிடத்திலும் சரி ஆனால் அவள் இதுவரைக்கும் எந்த அரசு பதவியும் வரல எங்கே வந்திருக்காரு மக்களை பற்றியே தெரியாத ஒரு தலைவர் அவருக்கு ஒரே முதலீடு வாய் நாக்கு தான் ஒே கிடையாது சொல்லுங்க நான் விளையாட்டா சொல்லல என்ன செஞ்சிருக்கார் அவர் இந்த மாநில பாரதிய ஜனதாவின் மாநில தலைவராக பொறுப்பேற்ற பிறகு தமிழ்நாட்டுக்கு என்ன கொண்டு வந்திருக்காரு என்ன நிதி கொண்டு வந்திருக்காரு புயல் அடிச்சது வெள்ளம் வந்தது நிவாரணம் வாங்கி தர முடியல என்ன செஞ்சார் இந்த தமிழகத்திற்காக இன்றைக்கு கூட மாநில சரி இன்றைக்கு நாங்கள் எதிர்கட்சியாக இருந்தாலும் மாநில உரிமைக்கு பாதிக்கப்படுகின்ற குரல் கொடுக்கிறோம் எதுவுமே இல்லையே தன்னை முன்னிலைப்படுத்தி தான் பேசிட்டு இருக்கார் அவருடைய எண்ணம் தன்னை முன்னிலைப்படுத்தி விளம்பரப்படுத்தி வர வேண்டும் என்றதான் எண்ணமாக என்னுடைய க எனக்கு தெரிய வருகிறது இப்போ கூட மெட்ரோ திட்டம் தொடர்பான தகவல் உரிமை திட்டத்தில் தகவல் உரிமை இதில் வந்து கூட்ட போது வெகு சொற்பமான நிதியை தான் வந்து தமிழக அரசு வைக்காதா அதை பற்றியில் அவளுக்கு கவலையே கிடையாது தமிழ்நாட்டுடைய மக்களை தமிழ்நாட்டுடைய வாக்கு தேவை ஆனால் தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் புறக்கணிக்கப்படுறாங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதியை பெற்றுத்தர முடியல இன்றைக்கு மெட்ரோ ரயில் திட்டம் அதிமுக ஆட்சியில் ரெண்டாம் கட்டம் கொண்டு வரப்பட்டு மிகச் சிறப்பாக செயல்பட்டது அப்பொழுது மத்திய அமைச்சராக இருந்தவர் அழைத்து வந்து அடிக்கல் நாட்டணும் அந்த பணி வேகமாக நடந்துகிட்டு அதுக்கு தேவையான நிதி கூட ஒதுக்கலையே இன்றைக்கு வட மாநிலத்தில் அதிகமான நிதி தாராளமாக வழங்குறாங்க ஆனால் தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதி வழங்க மறுப்பது ஒரு வஞ்சனையா தான் பார்க்கப்படுகிறது விளையாட்டு பாதிப்பு எல்லாம் நடத்துறோம் நாட்டுக்கு மிக மிக அவசியம் கார் பந்தயம் கார் பந்தயம் நடத்தலைன்னா நாடு அழிஞ்சு போயிடும் மக்களுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது என்ன பாருங்க எவ்வளோ பிரச்சனை நாட்டை நிலவி கொண்டிருக்கின்றது அதற்கெல்லாம் முன்னுரிமை கொடுக்காத இவருடைய சுய விளம்பரத்திற்காக ஃபார்முலா நான்கு கார் பந்தயத்தை நடத்துவேன்னு சொல்லி நீதிமன்றம் வரைக்கும் நாங்களும் போயிருக்கிறோம் அது நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்குது உச்ச நீதிமன்றத்தில் அப்படி இருக்கின்ற பொழுது கூட விடாப்படியாக அதுவும் மக்கள் அதிகமாக நடமாடக்கூடிய பகுதியில் இந்த கார் பந்தை நடத்த வேணுமா ஏற்கனவே கார் பந்தை நடத்துவதற்கு ஒரு இடத்தை நாங்கள் தெரிஞ்சோம் இருங்காவற்கோட்டையில் இருந்தால் இருங்காட்கோட்டையில் இதுக்கு மைதானம் இருக்குது அங்கே போய் கார் பந்தை நடத்தக்கூடாதா சிந்திச்சு பாருங்க இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிற பல மக்கள் சைக்கிள் கூட இல்லாமல் இருக்கிறாங்க நீங்கள் செல்பு செல்ஃபில் வளர்ந்தீங்க அதை நாங்கள் வேணான்னு சொல்லலை ஆனால் இப்படி கார் பந்தையை நடத்த வேண்டிய அவசியம் தேவைதானா தமிழ்நாட்டுக்கு அதுவும் அந்த பகுதியில் மருத்துவமனை இருக்குது இன்றைக்கு சென்ட்ரல் ரயில் இருக்குது தலைமைச் இருக்குது அங்கே இருக்கிற போர்ட் இருக்குது துறைமுகம் இருக்கிறது டிஃபென்ஸ் இருக்குது இப்படி ஒரு முக்கியமான பகுதியில் வந்து இப்படிப்பட்ட கார் பந்தையை நடத்துவது அவசியமாக சிந்திச்சு பாருங்கள் இதையெல்லாம் அவருடைய விளம்பரத்திற்காக செய்யப்பட வேண்டிய ஒரு தான் நான் பார்க்கறோம் மக்களை பற்றி அக்கறை இல்லாத ஒரு அரசாங்கமாக தான் மக்களுடைய பார்வைக்கு இது தென்படுது இந்த அரசாங்கம் அரசு செலுத்தக்கூடிய மொத்த ரூபாயில இருபத்தாறு காசு தான் நம்ம திருப்பி கொடுக்குறாங்கன்றதை நீங்க ஒத்து அது ஏற்கனவே இருந்து இருக்குது பொருள் ஆரம்பத்துல இருந்து இப்படித்தாங்க இருக்குது இனிமே திமுக ஆட்சி வந்த பிறகு மட்டும் இப்படி கொடுத்தா கொடுக்கலாம் இவர்கள் மத்தியில் ஆட்சி இருக்கும்போது அப்படித்தான் இருந்தது திராவிட முன்னேற்ற கழகம் மத்தியிலே ஆட்சி அதிகாரம் இருந்த பொழுது இப்படி தான் வ அந்த வரி பகிர்வில் நமக்கு கிடைக்க வேண்டிய வரியெல்லாம் குறைச்சி தான் கொடுத்தாங்க திராவிட முன்னேற்ற கழகம் பதிமூணு நாடு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரம் இருந்தது அப்போ தான் நிதி அதிகமாக வாங்கிட்டாங்களா ஒன்றும் கிடையாது ஆகவே தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலில் தேசிய கட்சியோட கூட்டணி வைக்காமல் நாங்கள் தனித்து போட்டிட்டு நம்முடைய மாநில உரிமைகளை பாதுகாக்க நமக்கு கிடைக்க வேண்டிய நீதி கிடைக்க வேண்டும் நம்முடைய மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை பெற வேண்டும் சுயமாக பெற வேண்டதற்காகத்தான் நாங்கள் தனிச்சே நின்றோம் ஏன்னா தேசிய கட்சியோட கூட்டணி அமைச்சிட்டா கூட்டணி தர்மம் என்று ஒரு பேர் வந்துடுது தமிழ்நாடு மக்கள் பாதிக்கப்படுகின்றவர்களோட அந்த கூட்டணி தர்மத்தின் அடிப்படையில் அவள் ஆதரிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுரும் அந்த நிலை இருக்கக்கூடாது என்பதற்காக நாங்கள் இந்த தடவை தனிச்சு போட்டிக்கிட்டோம் யார் ஆட்சிக்கு மத்தியிலே வர என்பது கிடையாது யார் தமிழ்நாட்டுக்கு நன்மை என்பது என்பதுதான் எங்களுக்கு முக்கியம் ஏன்னா வாக்களிக்கக்கூடிய மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் அப்படி வாக்களிக்கின்ற மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று சொன்னால் நம்ம சுயமாக சுதந்திரமாக செயல்பட வேண்டும் அப்படி செயல்பட்டால் தான் நம்முடைய உரிமைகளை பெற முடியும் இல்லைன்னா நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான நன்மைகள் பெறவே முடியாது அதை பால பல காலகட்டத்தில் நம்ம பார்த்துட்டோம் நீங்களே கூட சொல்ல மத்திய அரசோட ஒரு சுமூகமான உறவு இருந்தால் தான் நம்ம இப்பவும் நான் அப்படிதான் சொல்றேன் தமிழ்நாட்டு மக்களுக்கு யார் நன்மை செய்கிறாங்களோ அவளை ஆதரிப்போம் தமிழ்நாட்டு மக்களுக்கு யார் தீங்கு அளிக்கின்றார்களோ யார் பாதகமாக நடந்தோ அவளை எதிர்ப்போம் அதுதான் நான் இப்பவும் சுட்டு சுட்டி காட்டுறேன் தமிழக அமைச்சரவை மாற்றம் செந்தில் பாலாஜியோட ஜாமீனுக்காக காத்திருப்பதாக திமுக வருத்தப்படுறதா தகவல் அதை நீட்டு தான் கேட்டு தெரிஞ்சுக்கங்க ஏன்னா ஜெயிலு இருக்கிற மந்திரி அது ஜெயிலு இருக்கிற மந்திரி எதுக்காக போனாரு என்ன எதுன்னு மக்களுக்கு தெரியும் ஊடக நண்பர்களுக்கும் தெரியும் அதை நீ போட மாட்டேங்கிறீங்க தயவுசெய்து ஊடக நண்பர்களை பணிவன் போடு கேட்டுக்கிறேன் நல்ல செய்தி போடுங்க நாட்டில் எவ்வளோ பிரச்சனை நடக்குது அதையெல்லாம் எடுத்துட்டு போய் மக்களுக்கு சேர்த்துங்க இன்னைக்கு தமிழ்நாடு எவ்வளவு மோசமா போயிட்டு இருக்குது சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு மோசம் இருக்கு நல்லா சொல்லுங்க பார்க்கலாம் எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை இன்னைக்கு பொருள் விற்பனை நடக்காத இடமே இல்லை எல்லாம் போதைக்கு அடிமையாகி அங்கங்கே கொலை கொல்ல திருட்டு பாலியல் இப்படி தொடர்ந்து நடக்குது கிருஷ்ணகிரியில் நடக்குது தஞ்சாவூர் நடக்குது தஞ்சாவூர் திருச்செங்கோடு இப்படி ஒசூர் நினைக்கிறேன் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இப்படி மோசமான கிருஷ்ணகிரியில் நடக்குது இதையெல்லாம் எதனால் நடக்குது எல்லாமே போதை பொருளால நடக்குது எங்க பார்த்தாலும் நடக்காத நாளே இல்லை தினம் பத்திரிக்கையில் ஊடகத்தில் இந்த கொலை நடப்பதற்கு மூல காரணமே இந்த போதைக்கு அடிமையாகி அதன் மூலமாக தான் அந்த கொலையை நடக்குது நான் பல முறை நான் சட்டமன்றத்திலும் பேசிட்டேன் ஊடகத்திலையும் பேசிட்டேன் அறிக்கை இந்த அரசாங்கம் இதை கட்டுப்படுத்துறதுக்கு எந்த நடவடிக்கை எடுக்கல மிக மோசமான சூழ்நிலைக்கு தமிழ்நாடு போயிட்டு இருக்குது போதைப்பொருள் இறந்த மாநிலமா தமிழ்நாடு காட்சி இருக்குது